வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான நேரலைக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இந்த பதிவை உங்கள் கண்ணில் பட வைத்த இந்த பிரபஞ்சத்திற்கு முதல்ல நன்றியை சொல்லிட்டு நான் இந்த பதிவை ஆரம்பிக்கிறேன். இந்த பதிவு ஐயா கன்னிராசியில் பிறந்தவர்களுக்கான அற்புதமான ஒரு பதிவு. ஆண்களாகட்டும் பெண்களாகட்டும் கன்னிராசிக்காரர்களுக்கான இந்த பதிவை நீங்கள் முழுமையாக கேட்கும் பட்சத்தில் உங்களுடைய எதிர்காலத்திற்கான சில முக்கிய தகவல்கள் இந்த பதிவுகள் மூலமாக ஒரு நல்ல தெளிவோடு உங்களுக்கு கிடைக்கும். ஆகவே ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். எப்படி நம் பதிவுகள் பார்த்தவர்கள் மனதில் எல்லாமே ஒரு நல்ல அதிர்வலையும் நல்ல ஒரு மாற்றத்தையும் ஏற்படுத்துச்சோ அதே போல தான் நம்ம கொடுத்த இந்த மூலிகை சாம்பிராணி இன்னைக்கு வாங்கினவங்க எல்லாருடைய வீடுகளிலும் தொழில் செய்யக்கூடிய இடங்களிலும் இடம்பெற்று இன்னைக்கு அவர்களுக்கான நல்ல ஒரு வைப்ரேஷனை கொடுத்துட்டு இருக்குது. வாங்கினவங்க எல்லாருமே ஐயா ரொம்ப அற்புதமாக இருக்குது, மனதளவில் ஒரு தெளிவான ஒரு எண்ணங்கள் பிறந்திருக்கு, இந்த வைப்ரேஷனை தான் நான் எதிர்பார்த்தேன்னு நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். இதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுலையும் ரொம்ப அழுத்தம் திருத்தமாக சொல்கிறேன், ஐயா நீங்கள் செய்யக்கூடிய வழிபாடுகளாகட்டும் பரிகாரங்களாகட்டும் அல்லது ஒரு நம்மளுடைய வாழ்க்கையில் வயதானவர்கள் நம்மளை ஆசீர்வாதம் பண்ணும்போது கிடைக்கக்கூடிய பாக்கியமாகட்டும், இவை அனைத்தும் எந்த விதமான நல்லதாக இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு மனிதனை எப்படி அது போய் கனெக்ட் ஆகுதுன்னா அந்த அதிர்வலைகள் தான், அந்த வைப்ரேஷன் தான். அப்போ தான் அது நமக்கான சிந்தனைகளை உருவாக்குது, நமக்கான செயலை செய்ய வைக்குது, மாற்றத்திற்கு நம்மளை தயாராக்குகிறது, வெற்றியை நம்ம கையில் கொண்டு வந்து கொடுக்குது. ஆகவே கண்ணுக்கு இது தெரியாது, இறைவனுடைய அருளும் பிரபஞ்சத்தினுடைய ஈர்ப்பு சக்தியும் கண்களுக்கு தெரியாது. ஆனால் அதிர்வலைகளாக நம்மளை வந்து கனெக்ட் ஆகிட்டே இருக்கும். அதனால தான் நீ என்னவாக நினைக்கிறாயோ அதுவாகவே ஆவாய் அப்படின்றத இன்னை வரைக்குமே எல்லாருமே சொல்லிட்டு இருக்காங்க. சரிங்களா? ஆகவே ஐயா இந்த பதிவை நீங்கள் முழுமையாக பாருங்கள். புதுசாக ஆர்டர் பண்ணணும்னு நினைக்கிறவங்க 9345397967 நம்பருக்கு மெசேஜ் பண்ணி உங்களுடைய ஆர்டரை வந்து கன்ஃபார்ம் பண்ணிக்கோங்க. கார்த்திகை மாதம் ஐப்பசி மாதம் நிறைவடைய போது இன்னும் சில நாட்களில் கார்த்திகை மாதமும் பிறக்க இருக்கு. ஆன்மீக ரீதியாக கார்த்திகை மாதம் மிக மிக முக்கியத்துவம் வாய்ந்ததுங்க. இந்த மாதத்தில் சில கிரக பயிற்சிகளில் மாற்றத்தை பார்க்க இருக்கோம். இந்த ஐப்பசி மாதம் நிறைவடைந்து இப்போ இந்த கார்த்திகை மாதம் பிறக்கும் போது பார்த்தீங்கன்னா குரு பகவான் கடகராசியில் உச்ச பலத்தோடு வக்கரமாக இருக்காருங்க. அவர் 19ஆம் தேதி பார்த்தீங்கன்னா மிதுன ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அங்கேயும் அவர் வக்ரகதியில தான் இருக்க போறாரு. சுக்கிரன் விருச்சிக ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். செவ்வாய் 21ஆம் தேதி தனுசு ராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போ பார்த்தீங்கன்னா கன்னி ராசிக்காரர்களுக்கு இதனால் ஏற்படக்கூடிய மாற்றங்கள் என்ன அப்படின்றத இங்கே நம்ம ரொம்ப கவனமாக யோசிக்கணும். சரிங்களா? சுக்கிரன் செவ்வாய் இருவரின் அந்த ஆட்சி பலத்தை விட்டு பெயர்ச்சி ஆகிறார்கள். சூரியன் தனுசு ராசியில பயணிக்கிறாரு. புதன் பகவான் 20ஆம் தேதி விருச்சிக ராசிக்கு போறாரு. சனி பகவான் 12ஆம் தேதியே நேற்று பார்த்தீங்கன்னா வக்கர நிவர்த்தி ஆயிட்டார். சுக்கிரன் புதன் சேர்க்கை தான் இப்ப மாற்றத்தை கொடுக்க இருக்கு. அப்படி கன்னி ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட ஒரு மாற்றமா இருக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா புதன் 10க்கு உடைய தொழில் ஸ்தானாதிபதியாகி 2ஆம் இடத்திலேயே வர 20ஆம் தேதி வரைக்கும் நிற்கிறார்.
அதன் பிறகு 3ஆம் வீட்டிற்கு வருகிறார். அப்போ 20ஆம் தேதிக்கு மேலே கன்னிராசிக்காரர்களுக்கு பொருளாதாரம் மற்றும் வருமானத்திற்கான சில வழிகள் பிறக்கும். ஐயா, நீங்கள் ஒரு விஷயத்தை நீங்கள் தெளிவாக நீங்கள் புரிஞ்சுக்கணும், பதிவை பார்ப்பவர்கள். இப்போ ஒரு சில மாற்றங்கள் வருது, கிரக மாற்றங்கள் ஒரு சில நல்லதை கொடுக்குது அப்படின்னா உடனே நம்ம லைஃபே டோட்டலாக மாறிடும் நம்ம நினச்சிடக்கூடாது. மிகப்பெரிய ஒரு மாற்றம் நம்மளுக்கு வந்துருமோ அப்படின்னு நம்ம எதிர்பார்த்துடக்கூடாது. ஏன் இதை நான் சொல்கிறேன்னா, அப்படி நீங்கள் எதிர்பார்த்தீங்கன்னா அது நடக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது. எப்படி நடக்கும்னா, ஒரு அந்த கிரகங்கள் ரீதியாக வரக்கூடிய பலன் ஒரு 20-30% உங்களுக்கு நல்லது வருதுன்னா மீதி 70% நீங்கள் பாசிட்டிவாக இருக்கணும். அப்போ தான் நீங்கள் நினைக்கிற 100% பெரிய ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். புரியுதுங்களா? அதாவது கிரகநிலை மாற்றங்கள் அது கொடுக்கக்கூடிய பலன்கள் எத்தனை சதவீதம் அந்த பலன்கள் வந்து உங்களை கனெக்ட் ஆகுதோ அதற்கான சில நல்ல விஷயத்தை தான் நம்ம லைஃப்பில் பார்க்க முடியும். அதனால தான் பெரும்பாலும் பாருங்கள், எல்லாருடைய பெரும்பாலும் யூடியூப்லேயே ஆகட்டும் ஃபேஸ்புக்லேயே ஆகட்டும் இந்த ராசி பலன் வீடியோ கமெண்ட்லாம் போய் பார்த்தீங்கன்னா, என்னங்க அந்த யோகம் இந்த யோகம் ஒன்றுமே எங்களுக்கு நடக்க மாட்டேங்குதுங்கன்னு சொல்கிறவங்க சில பேர் இருப்பாங்க. ஏன்னா அவங்க என்ன நினச்சிட்றாங்க, இப்படி ஒரு சில கிரகங்கள் ரீதியாக மாற்றங்கள் வருதுன்னா உடனே நம்ம லைஃபே டோட்டலாக மாறி ஏதோ ஒரு அதிர்ஷ்டம் கிடைச்சிரும், ஏதோ ஒரு யோகம் கிடைச்சிரும்ன்றாங்க. கிடையாது. அந்த கிரகங்கள் ரீதியாக ஏற்படக்கூடிய மாற்றங்கள் எந்த அளவுக்கு வந்து கனெக்ட் ஆகுதோ அதற்கான சில நல்லது நடக்கும். அதை தாண்டி மீதி நல்லதை நம்ம தான் இங்கே உருவாக்கிக்கணும், நம்ம தான் அதை தேடி போகணும். அதை நம்மை தேடி வர வைக்கக்கூடிய அளவுக்கு ஈர்ப்பு சக்தி நம்ம கிட்ட தான் இருக்கும். அதனால தான் நம்ம பதிவுகள் பார்க்குறவங்கள்ட்ட எல்லாத்தையும் நான் தெளிவாக இந்த விஷயங்களை நான் சொல்கிறேன். உங்ககிட்ட நான் வந்து இந்த ஒரு விஷயம் மட்டுமே நீங்கள் நம்பிட்டு இருங்க அப்படின்னு நான் சொன்னதே கிடையாது. இங்கே எல்லாம் கலந்தது தான் வாழ்க்கை. அந்த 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 வாழ்க்கையில் ஆன்மீகத்தின் மீது நம்பிக்கையே இல்லாமல் நல்லபடியாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க, ஆன்மீகத்தையே நம்பி நல்லபடியாக வாழ்கிறவங்களும் இருக்காங்க. எல்லா கேட்டகரி நபர்களுமே இந்த உலகத்தில் இருக்காங்க. அவரவர்களுக்கான நல்லதையும் கெட்டதையும் அவங்க மாறி மாறி பெற்றுக்கொண்டு தான் இருக்கிறார். அவர்கள் எப்படிப்பட்ட சிந்தனையில் இருக்காங்க, எந்த மாதிரி அந்த டைமை ஹேண்டில் பண்ணுறாங்க, எப்படியெல்லாம் தன்னை நோக்கி அந்த நல்ல அதிர்வலைகளை ஈர்க்கிறாங்க, நல்லதை நினைக்கிறாங்க, நல்லதை யோசிக்கிறாங்கன்றதை பொறுத்து தான் அவருடைய எதிர்காலத்தில் வரக்கூடிய பலன்களும் மாறுபடுகிறது. அந்த வகையில் கடுமையான முயற்சிகளை எடுக்கக்கூடிய நேரமாக தான் கன்னிராசிக்காரர்களுக்கு இந்த நேரம் இருக்க போகுது. ஆனால் முயற்சி ஒருபோதும் வீணாகாது. அதற்கான நிச்சயம் வெற்றிகள் கிடைக்குதோ இல்லையோ, நிச்சயமாக அனுபவம், நல்ல அனுபவம் கிடைக்கும். வாழ்க்கையில் நீ அடுத்த கட்டம் போகிறதுக்கான சில சிந்தனைகள் அதிகமாகக்கூடிய ஒரு நேரமாக இது இருக்கும்னு நான் நினைக்கிறேன். மூன்றாம் இடம் என்பது பார்த்திங்கன்னா அந்த குறிப்பாக அந்த பங்குச்சந்தை, முதலீடு செய்கிறது, இது போன்ற இடத்தை குறிக்கக்கூடிய இடம். அப்போ நல்லா பார்த்துக்கோங்க, பணம் சார்ந்த விஷயங்களில் சரியான முடிவுகளை எடுக்கக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். நீங்கள் நான் சில பேர்த்திட்ட ஆலோசனை கேட்கலாம். அதாவது இந்த ஒவ்வொரு ராசிக்காரர்களும் எப்படி அப்படின்றது எல்லாமே நம்ம ஒவ்வொரு பதிவுலையும் சொல்லிகிட்டே இருப்போம். அப்போ கன்னி ராசிக்காரர்களை பற்றி நம்ம ஏற்கனவே சில பதிவுகளில் சொல்லியிருப்போம். ஐயா ரொம்ப கற்பனை திறன் கொண்டவர்கள். அதாவது தன் லைஃப்பில் ஒரு விஷயம் நடக்கும்னா அதை பற்றி அதிகமாக இமேஜினேஷன் பண்ணுற திறமை இவங்களுக்கு இருக்கும். கலைத்திறன் இவங்ககிட்ட இருக்கும். கண்டிப்பாக தனித்திறமை இல்லாத நபர்களே இந்த கன்னிராசிக்காரங்களே இருக்க மாட்டாங்க. அப்படி என்கிட்ட எந்த தனித்திறமையும் இல்லைங்கன்னு ஒருத்தர் சொல்கிறவங்க கன்னிராசிக்காரங்க யாராவது இருந்தாங்கன்னா அவங்களுக்கான திறமை இன்னும் அவங்க அனலைஸ் பண்ணலன்னு தான் அர்த்தம். அவங்களுக்குள்ள இன்னும் நிறைய விஷயங்கள் தேட வேண்டியது இருக்குன்னு அர்த்தம். சரிங்களா? அப்படிப்பட்ட கன்னிராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த பொருளாதார ரீதியான விஷயங்களில் பொறுத்தளவுக்கு இந்த நேரத்தில் ஆலோசனை பெறலாம். பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க எந்த ஃபீல்டில் போகணும், நம்ம நல்ல நிலைமைக்கு வரணும்னு நினைக்கிறாங்களோ அந்த ஃபீல்டில் சக்ஸஸ் ஆனவங்களுடைய ஆலோசனைகளை கேட்கலாம். அவர்களுடைய வாழ்க்கையில் நடந்த வாழ்க்கை வரலாறை பற்றி தெரிஞ்சுக்கணும் கண்டிப்பாக. ஏன்னா நான் தான் சொல்லிட்டேன், இந்த ராசிக்காரர்களுக்குன்னு ட்ரீம் லைஃப் கண்டிப்பாக இருக்கணும். அப்போ நீங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பை சரியாக பயன்படுத்தணும். அப்படி அந்த வாய்ப்பை பயன்படுத்தலை அப்படின்னாலும் வாய்ப்புகளை உருவாக்க கற்றுக்கணும் இந்த ராசிக்காரங்க. கன்னி ராசிக்காரங்க உங்கள் லைஃப் நீங்கள் நல்லா பெரும்பாலும் இந்த ராசிக்காரங்க கவனித்து பார்த்தீங்கன்னா தெரியும். இந்த ராசியில் பிறந்து நல்ல உச்சத்தில் இருக்காங்க, நல்ல செல்வ செழிப்போடு இருக்காங்கன்னா அவங்களுடைய ஆக்டிவிட்டீஸ், அவங்களுடைய பழக்க வழக்கங்கள், குணங்கள்லாம் நீங்கள் வாட்ச் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். வாய்ப்புக்காக வெயிட் பண்ணிட்டுலாம் இருக்க மாட்டாங்க. இவங்களே ஒரு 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 விஷயத்தை உருவாக்குவாங்க, இவங்களே ஒரு வாய்ப்பை உருவாக்குவாங்க. அப்போ என்னன்னா, ஒரு விஷயம் இல்லைன்றதுக்காக உட்கார்றவங்களா இருந்துட்டாங்கன்னா கன்னிராசிக்காரங்க முன்னேறது கஷ்டம். அது இல்லைன்னாலும் பரவாயில்ல, என்னால் முடிஞ்சதை நான் பண்ணுவேன் அப்படின்னு முயற்சி எடுக்கிற அதற்கான தேடலை ஆரம்பிக்கிறவங்க இந்த ராசிக்காரங்களில் மேலே வந்துடுறாங்க, நல்ல மாற்றத்தை பார்த்துடுறாங்க. ஆகவே கன்னிராசிக்கார நண்பர்களே, இந்த காலகட்டம் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ரெண்டு கூறியவர் இரண்டாம் வீட்டில் இருக்கும் வரை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உங்களுடைய பேச்சுக்கு ஓரளவுக்கு மதிப்புகள் உண்டாகும். ஆனால் அவசரப்பட்டு எங்கேயும் வார்த்தைகளை விட்டுறாதீங்க. இதை பண்ணித்தரேன் அதை பண்ணித்தரேன்னு சொல்லி எங்கேயும் வாக்கு கொடுத்துடாதீங்க. சரிங்களா? ஏன்னா இந்த காலகட்டத்தில் நம்ம ஒரு நல்லது பண்ணணும்னா கூட முதல்ல நம்ம கிட்ட ஒரு 10 ரூபா இருக்கணும். இருந்தால் தான் எதையுமே நம்ம பண்ணுற மாதிரி இருக்குது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் கன்னிராசிக்காரங்க எல்லாருக்கும் நல்லது பண்ணணும்னு நினைக்கிறீங்க. ஆனால் அவசரப்பட்டு அதை முன்னாடியே முன்னாடியே எல்லாத்திட்டையும் சொல்லிடுறீங்க. அப்புறம் உங்களுடைய சூழ்நிலையை அதை செய்ய முடியாமல் போயிட்டா அதுவே ஒரு மன வருத்தத்துக்கு ஆளாயிருது. ஆகவே எதையுமே சொல்லாமல் செய்யணும் கன்னிராசிக்காரங்க. நான் அதனால தான் நான் ஒவ்வொரு பதிவுகளையும் தெளிவாக சொல்லுவேன், ஐயா உங்கள் வாழ்க்கைக்கான எதிர்காலம் திட்டம் இருக்கா, கன்னிராசிக்காரங்களா நீங்கள் இருக்கீங்களா, இந்த ஒரு விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்கள். எதையுமே முன்னாடியே எல்லாத்துக்கிட்டையும் போய் சொல்கிறத நிறுத்துங்க. அந்த பழக்கம் இருந்துச்சுன்னா அடியோடு அந்த பழக்கத்தை நிறுத்துங்க. எந்த விஷயத்தையும் வெளியே சொல்லாமல் முயற்சி செஞ்சு பாருங்கள். அதாவது தொழில் ரீதியாக ஒரு முயற்சி எடுக்கிறீங்கன்னா தொழில் ரீதியாக இப்போ நான் யார்ட்டையும் சொல்லாமல் எப்படிங்க பிஸ்னஸ் பண்ண முடியும்னு ஒரு கேள்வி இருக்கும். ஐயா தொழில் ரீதியாக தொழிலுக்கான நபர்களிடம் நீங்கள் பேசலாம். ஆனால் நான் சொல்கிறது தேவையற்ற நபர்கள், சம்பந்தமே இல்லாதவங்க, சொந்தக்காரங்க, நண்பர்கள்னு யார் யாருன்னு உங்களை முதல்ல நீங்கள் உண்மையிலுமே முன்னேறி நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க எத்தனை பேர்னு உண்மையிலுமே உங்கள் யார் மனசுக்குள்ளேயும் பூந்து உங்களால் கண்டுபிடிக்க முடியாது இந்த காலத்தில். இதுதான் நடைமுறையில் சாத்தியம். அப்படின்றப்ப இங்கே யாரை நம்பி நம்ம எதை முன்னாடியே சொல்கிறது சொல்லுங்கள். ஆகையால் முயற்சியுங்கள். அதை முயற்சியை எடுக்கும் பொழுது யாரிடம் சொல்லாமல் முயற்சி செய்யுங்க. எப்படிப்பட்ட மாற்றத்தை பார்க்குறீங்கன்றதை அவங்க லைவாக தெரிஞ்சுக்கணும். நீங்கள் முன்னாடியே சொல்லிடக்கூடாது, நான் இதை பண்ண போகிறேன், இவ்வளோ பெரிய ஆள் ஆக போகிறேன், இவ்வளோ சம்பாதிக்க போகிறேன்றதை எல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடி சொல்ல சொல்ல அதில் ஏதாவது தடைகள் வர்றதை பார்ப்பீங்க, தாமதமாகிறத பார்ப்பீங்க. தொடர்ந்து அதில் வந்து ஒரு நினச்ச ஒரு முன்னேற்றம் கிடைக்காத மாதிரி சூழ்நிலைகள் அந்த இடத்துல உருவாயிட்டு இருக்கும். அதனால் கன்னிராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு எந்த விஷயத்தையும் வெளியில் சொல்லாமல் தயாராகணும். சரிங்களா? அப்போ அது பார்த்திங்கன்னா யாருமே, ஏன்னா உங்களுக்கு தெரியாது, உங்களை சுற்றி இருக்கிறவங்கள நீங்கள் என்ன பண்ணிட்டு இருக்கிறீங்க, எந்த விஷயத்துக்காக, எந்த நல்ல எதிர்காலத்திற்காக போராடிட்டு இருக்கிறீங்கன்னு உங்களுக்கு தெரியாது. ஆனால் நீங்கள் சொல்லாமல் ஒவ்வொன்றும் முடிக்க முடிக்க ஆச்சரியமாக இருக்கும். உங்களுடைய அடுத்த கட்ட திட்டம் என்னன்றதை யாராலையும் கணிக்க முடியாது. அப்போ நீங்கள் தெளிவாக அழகாக நீங்கள் அடுத்த கட்டத்துக்கு நகர்ந்துகிட்டே இருக்கலாம். யாரும் உங்களை பற்றி யோசிக்கவோ, யாரும் நீங்கள் என்ன பண்ணுறீங்க என்ன செய்கிறீங்கன்றதை பற்றி யோசிக்கவோ இடமே தராதிங்க. ஏன்னா ஏன் இதை நான் இவ்வளோ போல்டாக சொல்கிறேன்னா, இருக்காங்க உங்களுக்கான சில உண்மையான உறவுகளும் ஒரு சிலருக்கு இருப்பாங்க கண்டிப்பாக, இல்லைன்னு நான் சொல்ல. அப்படி இருக்கிறவங்கள்ட்ட நீங்கள் எதாக இருந்தாலும் ஷேர் பண்ணுங்கள். ஆனால் முடிஞ்ச அளவு வெளிவட்டாரத்தில் மூன்றாம் நபர்களிடம் பேச்சுவார்த்தைகளை குறைத்துக் கொள்வது கன்னிராசிக்காரங்களுக்கு நல்லது. சரிங்களா? சனி பகவானை பொறுத்தவரை 12ஆம் தேதி, அதாவது நேற்று வரைக்கும், நேற்று பார்த்தீங்கன்னா வர்க்கர நிவர்த்தி ஆயிருக்காரு. அதாவது கண்டக சனியில் இருந்து வந்த பாதிப்புகள் எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு காலமாக தான் இது இருக்குது. ஒருவேளை உங்களுடைய ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருந்தால் குடும்பம் சார்ந்த விஷயங்களில் கவனமாக இருக்கணும். வாக்குவாதங்கள், சண்டைகள் வர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்குது. சரிங்களா? அதனால் பேச்சில் கவனம் தேவை. என்ன பேசுகிறோன்றதை யோசித்து பேசணும். அதிகப்படியான வார்த்தைகளை எங்கேயுமே நம்ம சிதற விட்டுறக்கூடாது. அது வந்து மீண்டும் மீண்டும் நமக்கு மன அழுத்தத்தை கொண்டு வந்து சேர்ந்துடும். சரிங்களா? குரு பகவானை பொறுத்தளவுக்கு 19ஆம் தேதிக்கு பிறகு 10ஆம் வீட்டுக்கு வராரு. அங்கே வக்கர கதியில இருக்க போறாரு. 4, 7 கூடியவர் 10ஆம் இடத்திற்கு வராரு. குரு 10ஆம் இடத்திற்கு வருவது நல்ல ஒரு யோகம் தான் சொல்லுவாங்க. அதனால தான் சொல்கிறேன், தொழிலுக்கான சில முக்கிய முடிவுகளும் சிந்தனைகளும் பிறக்கக்கூடிய நேரம். அதை நல்லபடியாக அமைச்சுக்கோங்க. சரிங்களா? குலதெய்வ வழிபாடு மற்றும் முருகர் வழிபாடு. சரிங்களா? முருகப்பெருமான் வழிபாடு ஒரு நல்ல மாற்றத்தை உங்கள்கிட்ட ஏற்படுத்தும். இந்த பதிவை கன்னிராசிக்காரங்க எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். எந்த மனநிலையில் இருந்தாலும் நம்மளுடைய பதிவுகள் நீங்கள் பார்த்துட்டீங்கன்னாவே இதை ஏன் இந்த கடவுள், இந்த இறைவனும் பிரபஞ்சம் இந்த நேரத்தில் உங்கள் கண்ணில் பட வச்சாங்கன்றது இந்த பதிவு பார்த்து முடிக்கும் போது தான் உங்களுக்கு தெரியும். ஆகையால் கன்னிராசிக்காரர்கள் இந்த பதிவை முழுமையாக நிதானமாக பார்த்தவங்களுக்கு இறைவனுடைய அருளால், இந்த பிரபஞ்சத்தினுடைய சக்தியால் இனிமே வரக்கூடிய காலங்கள் யாவும் நல்லதே நடக்கும். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திக்கிற நண்பர்களே, நன்றி, வணக்கம்.